எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கரா 62 சென்ட்டுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கல்லுக்கு அடுத்தது ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. சூலக்கல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. Cut road face, bus route மேலே இருக்குதுங்க. சொல்லும் விலை 85 லட்ச ரூபா ஏக்கரா கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா 62 சென்ட் இருக்குது. பூமி பாருங்க, அப்படியே உள்ளே போய்க்கலாம். நல்லா ஸ்கொயராக நல்லா நீட்டான பிட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். பூமி பாருங்க, அருமையான பூமி, நல்லா இருக்குது. ஸ்கொயரான பிட்டு, செம்மண் பூமி, ஊரடி பிட்டாக வந்துடுது. நீங்கள் சுற்றி வர ஃபினிஷிங் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. நல்ல ஐட்டமுங்க. ஐட்டத்தை பற்றி தப்பே வராதுங்க. வாங்கி போட்டால் நாளைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பூமிங்க. 1 ஏக்கரா 60 சென்ட், ஏக்கரா 85 லட்சம் நெகாசிபிளுங்க. அருமையாக இருக்குதுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நல்லா இருக்குது பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக வாங்கி போட்டால் நாளைக்கு சைட்டே போடுறனால போடலாமுங்க. ஊரடி பிட்டுங்க. பாருங்கள், ஊருக்கு பாருங்க, நல்லா ஊரடி பிட்டு, அப்படியே காடுங்க. சைட் போடுறதுக்கு ஆகுங்க. இன்றைக்கி ரேட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, ரேட்டு கம்மியாக தான் சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி பூமி ஏதாவது தேவைப்படுறதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பூமியை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா லைன் கம்பம் ஒன்று ஒன்று போகுதுங்க. அது நம்மளுக்கு என்றைக்கு இருந்தாலும் தேவைப்படுங்க. அதனால் இது மாற்றி போடக்கூடிய லைன் தானுங்க. இந்த ஐட்டம் யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூமி ஒரு போர் ஒன்று உள்ள இருக்குதுங்க. பாருங்க, போரு உள்ள ஒரு போர் இருக்குது.